உங்களுக்கு சந்தோஷமா?
சைக்ளோனிக் ஸ்டார்மா?
உங்களுக்கு சந்தோஷமா இப்போ? அதாச்சும் இந்த வருஷத்துல இது வரைக்கும் உருவானதுலயே சூப்பர் சைக்ளோனிக் ஸ்டார்ம் அதுதான்.
ம்.
அதுக்கு பேர் மெலிசா.
மகிழ்ச்சி மயிலாட், மகிழ்ச்சி மயிலாட். ஒரு பெண் பேர் இருக்குது.
அதுக்கு பேர் மெலிசா.
மெலிசான்றது எவ்வளவு அழகா இருக்குது கேட்கறதுக்கு.
பெண் பேரு.
நீங்க அவன் பையன் பொண்ணு பையன் பையன்னு சொன்னா ஒரு சைக்ளோனை பத்தி ஏதாவது மனுஷனால யோசிக்க முடியுமா?
ம்.
ஒரு பொண்ணோட பேர் வச்சா எவ்வளவு அழகா இருக்குது.
சரி, ஓகே.
எத்தனை பேர் பசங்க பேரை வைக்க சொல்றீங்களே?
சரி, ஓகே. அடுத்த புயலுக்கு நான் சஜஸ்ட் பண்றேன் பேரு மோகன் உல்லான்னு.
கேவலமா இருக்கும். நாங்க அந்த புயலை பாய்காட் பண்ணுவோம் மயிலாட். அந்த புயலை நாங்க பாய்காட் பண்ணுவோம். புயலை எங்க ஏரியா பக்கம் வர விட மாட்டோம் நாங்க, ஆம்பளை புயலை.
சோ இந்த வருஷம் நமக்கு வர வேண்டிய அந்த மழைங்கிறது வந்து சிஸ்டமோட ரெயினுங்கிறது வந்து ஆல்ரெடி ஒண்ணு வந்து எசகு பஸ்கா தப்பிச்சு விசாகப்பட்டினம் போயிடுச்சு, நமக்கு அப்படி போயிருச்சு.
ம். ம். ஓகே.
இன்னொன்னு வந்தது, அது வந்து நமக்கு ஓரளவுக்கு இந்த கடல்ல உரசிக்கிட்டே போய் மழை கொடுத்துட்டு திரும்ப அதுவும் போயிருச்சு, மேல போயிருச்சு.
ம்.
ஸோ சிம்பிளி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சீசன் நமக்கு ஆக்சுவலி நார்த் ஈஸ்ட் மான்சூனோட சீசன்ல வந்து நமக்கு மழை குறைவு, ஓகேங்களா?
ஓகே.
நமக்கு இதுக்கு முன்னாடி பேலன்ஸ் பண்ணிடுச்சுங்கிறதுனால இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணுமா என்ன?
ஓகே.
இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒரு வெதர் பிளாகர் வந்து எவ்வளவு மழை பெஞ்சாலும் மக்கள் பத்தாதுன்னு சொல்லுவாங்கன்னா, முதல்ல அவர் சென்னையை மனசுல வச்சுட்டு பேசுனதே முதல்ல அபத்தம்னு நினைக்கிறேன். இவனுங்க தூர போட்டாலே வந்து குய்ய முறைய குய்ய முறைன்னு அடிச்சுக்கிறானுங்க. எனக்கு இவனுங்களெல்லாம் முதல்ல சென்னையில இருந்து துரத்தி அடிங்களா, நான் அதனால தான் நான் சொல்றேன். உங்க பாயிண்ட்ல நான் ஒரே ஒரு இடத்துல ஒத்துப்பேன். எங்க தெரியுமா, இவனுங்க எவன் வந்து இங்க குய்ய முறைன்னு கூச்ச போட சொன்னா தூர போட்டா கூட இவனுங்க மழை வரக்கூடாதுன்னு யாகம் பண்ணுவானுங்க போல இருக்கு விட்டா.
ம்.
புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அடிப்படையில எனக்கு வந்து அது வந்து மழைங்கிறது வந்து ஒரு நேச்சுரல் ஈவெண்ட் இல்ல ஒரு நேச்சுரல் அக்கரன்ஸ். அது வந்து நான் வந்து அது நான் நிகழணும்னு எதிர்பார்க்கறதுல எந்த தப்பும் கிடையாது. அது எத்தனை சென்டிமீட்டர் பெஞ்சா எனக்கு என்ன,
ம்.
அது டிசாஸ்டர் உண்டு பண்ணுதா உண்டுதான் பண்ணும். ஆமா, வரதான் செய்யும். எதுவுமே நடக்காம புடிச்சு வச்ச புள்ளையாராட்டம் எல்லாமே சும்மாமா அது அது பாட்டுக்கு அது அது இருந்துகிட்டே இருந்தா என்ன இருக்கு? சோ எனக்கு அதுல உடன்பாடு இல்லை.
ம்.
இன்னொன்னு, இது வந்து இதெல்லாம் ஷேர் பண்றதுங்கிறது வந்து இன்னைக்கு ரொம்ப மீடியா வந்து ரொம்ப ஹைப் பண்ணுதுங்கிறதுனால வந்து இது எல்லாமே நம்ம கண்ணுக்கு தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு ரொம்ப ஈஸியா வந்து எல்லாரும் சோசியல் மீடியால ஷேர் பண்ண முடியுதுங்கிறதுனாலையும் மீடியா வந்து நம்பர் ஆஃப் மீடியாஸோட நம்பர்ஸ் வந்து அது அதிகமாயிடுச்சு.
ம்ஹ்ம்.
அதனால வந்து அது நம்ம கண்ணுக்கு ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மீடியாவுக்கே ரொம்ப பிடிச்ச நியூஸ்ங்கிறது வந்து நான் கிரைம் தான், பொலிட்டிக்ஸ் கூட கிடையாது. கிரைம்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த ஹிச்சிங் இவனுங்களுக்குள்ள இருக்கிறது வந்து கிரைம், அது வந்து வேற எதுலயுமே அவனுங்க எடுக்கிறது இல்ல.
ம். சென்ஸ். கிக்கு.
நான் ஒரு வெட்டியா வேலை பார்த்தேங்கிறதுனால சொல்றேன்,
கிக்கு கிக் இருக்குது. ம். கிளர்ச்சி.
ஓகேங்களா?
ம்.
ம்.
அதுதான் அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் நடக்கும்போது அட்லீஸ்ட் இது 2-3 வகையில வந்து பரப்பப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து இந்த எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு சொல்றதுக்கு. இதையே இன்னொரு பேட்டர்ன்ல பாக்குற ஒரு குரூப் இருக்குது. அது என்ன குரூப்னா வந்து, இங்க பாருங்க உலக வெப்பமயம் ஆயிடுச்சு, புயலா வந்து சாவடிக்குது எல்லாரையும் அப்படின்னு ஒரு பக்கம் பயமுறுத்துறது.
ம்.
இந்த 2012ன்னு ஒரு படம் எடுத்தாரு, ரோலன் எம்ரிச்னு நினைக்கிறேன் அந்த டேரக்டர் பேரு. அவர் ஒரு படம் எடுத்திருப்பாரு, 2012ஓட உலகம் அழிஞ்சு போயிரும், மாயன்ஸோட கேலண்டர்ல அதுக்கு மேல இல்ல அப்படின்னு ஒரு கதை விட்டு எடுத்திருப்பாங்க. அவர் வந்து இஷ்டத்துக்கு நேச்சுரல் பினாமினா வந்து கிரியேட் பண்ணி உலகம் அழிய போகுது, கிட்டத்தட்ட நோவா கப்பல் மாதிரி ஒண்ணு எடுத்து சைனாக்கு போனாங்க எல்லாரும் அப்படின்லாம் படம் எடுத்து விட்டுருப்பாரு.
<laughs>
இவனுங்க இது ஒரு குரூப். ஆக்சுவலா என்னன்னா இந்த இந்த உலக வெப்பமயமாட்சி சகோதரர்னு வர குரூப் எல்லாம் என்னன்னா ரோலன் எம்ரிச் குரூப்னு நினைக்கிறேன் நான்.
ம். இல்ல இன்னைக்கு இன்னைக்கு ஸ்ரீலங்கன் ஃப்ளட்ஸ்.
இவங்க எல்லாம் 2012 2027 ஒரு படம் எடுத்து 2027 ஒரு படம் எடுத்து அந்த படத்துக்கெல்லாம் திரைக்கதை எழுதுறதுக்கு இந்த இயற்கை ஆர்வலர்கள் அப்புறம் வந்து இந்த என்னது இந்த உலக வெப்பமயமாதல் சார்ந்த குரூப்களை வந்து அமுச்சு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட், ப்ளீஸ் அவங்களெல்லாம் அமுச்சு வச்சிருங்க. அவங்க போய் அங்க திரைக்கதை எழுதிட்டோம், அவங்க நல்லா திரைக்கதை எழுதுறாங்க அப்படிங்கிறது வந்து என்னோட ஒப்பீனியன்.
<laughs>
அவங்களால வந்து நல்ல காட்சிகளை வந்து ஆக்சுவலா வந்து நல்ல நல்ல டிசாஸ்டர் காட்சிகளை வந்து அவங்களால உருவாக்க முடியும். சிஜி கொடுத்துட்டாங்கன்னா இவங்க நல்லா இன்னும் அழகா உருவாக்கி கொடுப்பாங்க. அதுவும் நம்ம என்னது காகித மலர் நண்பர்கள் இந்த மாதிரி குரூப்லாம் சொல்றேன்.
ம்.
காகித மலர்னா தெரியுங்களா?
தெரியலையே, இருங்க.
பூலகின் நண்பர்களை தான் காகித மலர்னு சொன்னேன், விடுங்க ஒன்னும்
<laughs> பூலகம்.
காகித மலர் நண்பர்கள் இவங்க எல்லாம் இருப்பாங்க. சோ அவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அநேகமா வந்து என் மூஞ்சில பாத்துட்டாங்க, ஒருவேளை எஸ்கு புஸ்கா பாத்துட்டாங்கன்னா வந்து எனக்கு வந்து பேட்டி கொடுக்க மாட்டாங்க. அதனால அதுவும் சந்தோஷம் தான்.
<laughs>
சரி சொல்றேன். எனக்கு என்னன்னா அதாச்சும் இது எல்லா வகையிலும் இது மாறி மாறி நிகழக்கூடிய ஒண்ணுதான். இது வந்து இவங்க எக்ஸாஜரேட்